என்னம்மா புது மருமவளே, இதான் எந்திக்கிற நேரமா? வேற நீ வீட்லயும் இப்படிதான் எந்திப்பீங்களோ?
அத்தே இல்லத்தே, கொஞ்சம் டயர்டா இருந்தது, அதான் கொஞ்சம் தூங்கிட்டேன். சரி தே, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி தரவா?
எம்மா தாயே, நீங்க மெதுவா வருவீங்க, நாங்க அது வரைக்கும் எல்லா பாத்திரத்தையும் சமைக்காம அப்படியே போட்டு வச்சுக்கணும்.
அத்தே, அப்ப நான் சாமான் விளக்கி தரவா?
ஏம்மா தாயே, நீங்க அடி மேல அடி எடுத்து வருவீங்க, அது வரைக்கும் நான் எல்லா பாத்திரத்தையும் அப்படியே வச்சிருக்கணும்.
நான் இப்ப என்ன செஞ்சுட்டேன்னு கோவப்படுறீங்க என் மேல?
உன் மேல கோலம் கிடையாதுமா. போ போய் ஆறு அமர சாஞ்சி ஓய்வு எடுத்துக்கோ போ. நீ இல்லையா சமைச்சுலாம் வச்சுட்ட, போட்டு சாப்பிட்டுக்கோ. அதையே நான் தான் போட்டு தரணுமா மகாராணிக்கு?
இல்லத்தே, நானே போட்டுக்கிறேன், நீங்க போங்க.
எல்லாம் என் தலையெழுத்து.
சை, நான் என்னத்தை செஞ்சுட்டேன்னு இம்முட்டு கோவப்பட்டு பேசிட்டு போதும் இந்த மாமியார் கிழவி. இல்ல நான் இப்பதானே ஆயிருக்கு, புது மருமவளே, கொஞ்சம் விட்டு பிடிப்போம்லாம் இது எங்களுக்கு கிடையாது. எல்லாம் என் தலையெழுத்து. பொண்ணா பிறந்தா இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும் போல. அங்க போய் என்னத்தை பத்தி வைக்க போதோ, மொவகிட்ட போய் என்னத்தை தான் குசு குசுன்னு பேச போதோ, போய் பாப்போம்.
ஏம்மா என்னாச்சுமா? அண்ணி வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள அண்ணி என்னம்மா சத்தம் போட்டுட்டு கிடக்க? ஆமாடி ஆமா, நான் தான் சத்தம் போட்டுட்டு கிடக்கேன் இல்ல? ஏண்டி நீயே சொல்லு, நான் என்னத்தை கேட்டுட்டேன்? கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் ஆச்சுல, சரி ரெண்டு நாள் விட்டாச்சுப்பா புது மருமகன். அதுக்கப்புறம் அவளே எந்திரிச்சு வந்து அத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ண வாத்தே, அத்தை நான் சாமா கழுவி தரேன் சொன்னா மட்டும் போதாது, செய்யணும்ல? ஆமா செஞ்சாலும் சொல்லுவோம் அன்னிக்காரி. இல்ல அப்ப நான் சொன்னதுல என்னல தப்பு? சரிம்மா, அவங்கதான் இப்பதான் புதுசா வந்திருக்காங்கல்ல, போக போக தானே பழகும். கொஞ்சம் விட்டு புடிமா.
நினைச்சேன், நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு. நான் நினைச்ச மாதிரியே இந்த கிழவி அவ முகக்கிட்ட பத்தி வச்சிருச்சு. ஏய், மாமியார் செயலை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, என் நாத்தனாருக்கு என் மேல கொஞ்சம் அன்பு இருக்கு. இந்தா வரேன். என் தலையெழுத்து. இப்படி வந்த நாள் அன்னைக்கே திட்டு வாங்குவேன் நான் நினைக்கல.
நீ யார் அழுகுறது? ஏண்டி நீதான் அழுகுறியா? என்னாச்சு?
போங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
என்ன ஆச்சு? இப்ப என்ன குடிமொழிக்கு போச்சுன்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கே காலங்காத்தாலே.
ஆமா, எல்லாம் போச்சுதான்.
நான் சொல்லவா என்ன நடந்திருக்கும்னு? எங்க அம்மா ஏதாச்சும் உன்கிட்ட வம்பு இழுத்துச்சா காலங்காத்தாலே?
தெரிஞ்சா சரிதான்.
ஆரம்பிச்சிருச்சா அது வேலைய? என்ன சொல்லுச்சு சொல்லு.
இல்லைங்க, நீங்களே சொல்லுங்களேன், உங்க அம்மா பண்றது சரியா?
அதான் கேக்குறேன், அப்படி என்ன பண்ணிச்சு?
நான் புது மருமவ தானே, இப்பதானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். போக போக தானே எல்லாம் பழக முடியும். என்ன உங்க அம்மாக்கு பொருந்தி போகவே தெரியாதா? என்ன எல்லா இடமும் வர மருமக தான் பொருந்தி போகணும்னு நினைப்பாங்களா? நான் இப்பதானே புதுசா வந்திருக்கேன், போக போக தான் பழக முடியும். அதுக்கு முன்னாடியே என்கிட்ட சண்டைக்கு வராங்க. விடிஞ்சும் விடியாம போய் அவங்க முககிட்ட போய் என்னை பத்தி கோல் மூட்டிட்டு இருக்காங்க. வந்த உடனே அவ அந்த வேலை செய்யல, இதை செய்யல, இத்தனைக்கும் நான் கேட்டேன், அதெல்லாம் வேணாம் ஒண்ணு வேணாம் சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கோல் மூட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லாவே இல்லைங்க, கொஞ்சம் கூட சொல்லிட்டேன். ஆமா
எங்க நான் வந்து கேக்குறேன்.
வேணாங்க, எனக்காகலாம் வந்து நீங்க பேச வேணாம். வந்ததும் வராம என் மகனை மாத்திட்டியே, வசியம் பண்ணிட்டியே, அது பண்ணிட்டியேன்னு வந்ததும் வராம என்கிட்ட சண்டைக்கு வருவா உன் அம்மா கறி. வேற நீங்க கேட்டு வச்சீங்கன்னா.
இது எப்படி நான் வந்து கேட்காம இருக்க முடியும் சொல்லு? இப்பதான் நீ புதுசா வந்த, எங்க அம்மா பண்றது தப்புன்னு எனக்கே தெரியும். ஆ போய் கேட்கலாம். எம்மா என்னம்மா நீ பண்றது சரியே இல்லை சொல்லிட்டேன். எப்படிம்மா என் பொண்டாட்டி அந்த மாதிரி கேட்ப? நீ இப்பதானே புதுசா வந்திருக்கா, போக போக தானே அவளுக்கும் எல்லாம் பழகும்.
ஆமா ஆமா, நான் பண்றது சரியில்லைதான். உனக்கு நான் இன்னைக்கு தப்பா தெரிஞ்சுட்டேன். உன் பொண்டாட்டி வந்த உடனே போய் என்னத்தை பத்தி வச்சாலும் தெரியல. நான் சொன்னது ஒண்ணு, ஆனா அவ உன்கிட்ட வந்து என்னத்தை சொல்லி காலையிலே வந்து சண்டை இழுக்கிறா.
ஏம்மா அவ சண்டையெல்லாம் இழுக்கலம்மா, நீ பேசுனது தப்புன்னு உனக்கு தெரியலையா?
ஆமா, அப்படி நான் என்னடா உன் பொண்டாட்டி கொடுமை பண்ணிட்டேன்னு காலங்காத்தாலே வந்து என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கற? இல்ல மருமவளே, என்னத்தை போய் என் மகன்ட்ட ஊதி வச்ச? இப்படியே காலங்காத்தால வந்து என்ன ஒரு கேள்வி கேட்கறான். ஏனே வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே என்னையும் என் மகனையும் பிரிச்சிடணும், என் என் பொண்ணையும் பிரிச்சிடணும், அப்புறம் என் மகனையும் என் தங்கச்சியும் பிரிச்சிடணும், அப்புறம் நீ தனி கொடுத்துருக்க போயிடணும். அதானே உன் பிளானு?
அப்படிலாம் இல்ல அத்தை. பாருங்க என்னென்னலாம் பேசுறாங்கன்னு.
நீ கம்முன்னு இரு, அழுவாத. எங்க அம்மா கொஞ்சம் அப்படிதான், நான் பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா, நான் ரொம்ப கொடுமைக்காரி மாமியார் தான் உனக்கு. என்ன பண்றது, வந்த உடனே என் மகன் உன் பேச்ச கேட்டு ஆடுறான்ல, அதனால நீ இந்த நிலை நிக்கதான் செய்வ.
எதுக்கு இப்படி கடந்து கண்ணீர் வச்சுட்டு கிடக்கிய? நான் என்னத்த பண்ணிட்டேன் அப்படி? உங்க மகன்ட்ட நான் என்னத்த ஊதி போட்டேன்?
ஆமா ஆமா, நீ ஒண்ணுமே அவன் காதுல ஊதுல இல்ல, அதனாலதான் என் மகன் வந்து காலங்கத்துல இப்படி ஒரு கேள்வி கேட்கறான் என்னைய. நீ என்ன நீ சொன்னீங்க?
நான் ஒன்னும் சொல்லல நாத்தனாரே.
அம்மா பாத்துக்கோ சொல்லிட்டேன். நீங்க ரொம்ப போனேன்னு வை, அப்புறம் நான் தனி கொடுத்துட போயிடுவேன் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஆமாடா, இந்த பேச்செல்லாம் உன்கிட்ட கேட்கணும்னு என் தலையில எழுதிருக்கு, என் தலை எழுத்து. இதுக்காக நான் உன்னை பத்து மாசம் என் வயித்துல கிடந்து சுமந்து வளர்த்தேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே உங்க குடும்பத்துல சண்டை வேணாம் என்னால. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன். நீங்க உங்க மொவ மொவ எல்லாரும் நல்லா இருங்க குடும்பமா.
கொஞ்சம் அமைதியா இரண்டி, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல.
இல்லைங்க, வேணவே வேணாம். நான் போயிடுறேன் எங்க அம்மா வீட்டுக்கு. நீங்க வேற பொண்ணு கெட்டி சந்தோஷமா வாழுங்க. போறேன்.
அம்மா நீ திருந்தவே மாட்டேம்மா. சை, இப்போ யோசிக்கிறேன் ஏன்டா கல்யாணமே பண்ணோமோன்னு. போயிடி, போவாத.
போ, போய் என் மகன் அப்படியே வசியம் பண்ணி தனி குடும்பத்தை கூட்டிட்டு போயிடு. போ, மொத்தமா போயிடுங்க ரெண்டு பேரும். நீயும் வந்துடாதடா, அவ்வளவு வர வேணாம் என் வீட்டுக்கு, போயிடுங்க. இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்க? அவங்க தான் போயிட்டாங்களே. அடி ஆமா, நீ ஏன் பேச மாட்டேன்? அது கூட நான் பண்றதா குத்தமா தெரியுதுல. என்ன செய்யறது, நான் பெத்தது மட்டும் சரியா இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? எல்லாம் என் தலையெழுத்து. கல்யாணம் ஆகி ரெண்டு நாள்ல வீட்டை ரெண்டா பிரிச்சுட்டா போக போக என்ன பண்ண போறாளோ. சரி சொந்தங்களே, எங்க அம்மா கொஞ்சம் அப்படிதான். நீங்க என்ன பண்ணுங்க, மறக்காம Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் செய்யாம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்க. அதான் எங்க வீட்டுல பட்டாசு கிளம்பி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.